மரியாதைக்குரிய காவல்துறை. சூப்பர் சூப்பர், ஆகா அடடா சூப்பர்யா, நல்ல முயற்சி. மாடு வெற்றி பெற்றது. மேலே ஏறிக்க, மேலே ஏறிக்க, மேலே ஏறிக்க, மேலே ஏறிக்க. மல்லிப்பட்டி சுப்பையா அவர்களின் சக்தி சக்தி அருமையான மாடுப்பா, தோரணையான மாடு. ஆகா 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 அடா அடா, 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 சூப்பர் சூப்பர். நொறுக்குது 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 நொறுக்குது. வந்து பாருன்னு கூப்பிடுது. போ பக்கத்துல போ வீரர்களே, முடிஞ்சா புடி, நெருங்கி நின்னு புடி, போடி புடி.
முடிஞ்சா முடிஞ்சா புடிச்சு பாரு.
திமிழா திமுறா, திமிழா திமுறா, காளையா காளையனா, காளையா காளையனா, நெருங்கி புடி, நெருங்கி புடி.
புடுறா புடுறா புடுறா.
மல்லிப்பட்டி சுப்பையா அவர்களின் சக்தி மாடு.
பா
சூப்பர் சூப்பர், கரெக்டா இருக்கு. சூப்பர்ப்பா, அருமையான மாடு.
யாருப்பா அவுத்து விட்டீங்க? ஒரு நிமிஷம் நிறுத்துறா.
வீரர்கள் எங்க? சூப்பர் சூப்பர்.
பா மாட்டை ஒரு ஆள் புடி, மாட்டை ஒரு ஆள் புடி.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஆகா சூப்பர்.
பா மாடு வெற்றி.
தஞ்சாவூர் மாவட்டம் மருதக்குடி சிவசங்கு சூப்பர் மாடுப்பா. மருதக்குடி மாடு வெற்றி பெற்றது இருக்காங்க. இங்க லைவ் போட்டு அனைத்து துறையினருக்கு நன்றி. சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர்ப்பா, சூப்பர் மாடு. ஆகா ஆகா, அருமையான உத.
அருமையான மாடியா, தொட்டு பார்.
ஆகா நேருங்க நேருங்க, தொட்டு பாரு.
முடிஞ்சா புடுறா, முடிஞ்சா புடி, தொட்டு பாரு.
சூப்பரா super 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 சூப்பரா சூப்பர் மாடு, சூப்பர் மாடு.
super. வாழ வாழ பிடிக்காத கட்டா.
நல்லா புடி, நல்லா புடி, விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத.
சூப்பரா.
இன்னும் ரெண்டு சுத்துக்கு நில்லு. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
வாழ்த்துக்கள். ஜோரா ஒரு கை தட்டுங்க.
சூப்பரா, வாழ்த்துக்கள்.
அருமையான மாடு, அற்புதமான புடி. ஜோரா கைத்தட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. இந்த வீரருக்கு கந்தர்வகோட்டை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அருமை அண்ணன் மங்களா கோயில் பரமசிவம் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
இறங்கு உடனே இறங்கு.
சூப்பர் சூப்பர், அழகான சூப்பர்ப்பா. கேப்டன் விஜயகாந்த் பரிசு வாங்கிட்டேப்பா.
பா பா விழா கமிட்டி
சூப்பர், அழகான. தஞ்சாவூர் மாவட்டம் மாரியம்மன் கோவில் கடகடப்ப முனியாண்ட திவ்யநாதன் திமுக கழக செயலாளர் மாடுப்பா.
அண்ணா, அண்ணா இறங்குண்ணா, அண்ணா கீழே இறங்கு.
சூப்பர் சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர்ப்பா. நல்ல பொடி, அருமையான பொடி, ஜோரா பிடிக்கிறாப்ல.
புடுறா புடுறா புடுறா. ஒரு ஆளு புடுறா.
ஆகா ஆகா, சூப்பர் சூப்பர்.
அருமையான மாடு,
மாடுபிடி விதால் ராமசாமிக்கு வந்த மாடு. சூப்பர் சூப்பர்ப்பா, சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர்ப்பா.
அருமையான மாடு. முடிஞ்சா தொட்டு பாரு.
தாசில்தாருக்கு வந்த மாடு கந்தரகோட்டை மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். ஆகா ஆகா ஆகா, தூக்கு. சூப்பர் சூப்பர், அருமையான மாடுப்பா, அருமையான மாடு. ஏன் மதம் பேரு எழுதாதீங்க. சூப்பர், அருமையான மாடு. அரியலூர் மாவட்டம் பூண்டி ராசு அவர்கள் செவல மாடு. சூப்பர்ப்பா, செவல மாடு.
அருமையான மாடு.
சூப்பர் சூப்பர், அருமையான மாடுப்பா. சூப்பர், அருமையான புடி. வா அண்ணன் கையிலே வாங்கிக்க. சூப்பர். ஏய் எச்சரிக்கை எச்சரிக்கை. சூப்பர். ஆகா சூப்பர் சூப்பர்.
புடுறா புடுறா.
என்ன பிடிக்க முடியாதுன்னு தலையாடிட்டே வருது. என்ன பிடிக்கவே முடியாதுன்னு தலையாடி.
அருமையான மாடு.
முடிஞ்சா புடி. ஆகா சூப்பர் சூப்பர்.
விடுங்க.
ஆகா மாடு அழகா மாடு அழகான்னு தெரியல. அருமையான பரிசு ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய் பரிசு. மாடு வெற்றி பெற்றது. அம்மோ சச்சிதானந்தம் வழங்க ரொக்கம் ஐயாயிரம் ரூபாய் பரிசு.
சூப்பர் முடி வீரருக்கு தெற்கு ஒன்றிய கழக. சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமை. மதி மாடுப்பா. சூப்பர் சூப்பர். பெரிய சூரிய மதி மாடு வெற்றி பெற்று. ஆர் வி ராஜேந்திர மாடு. சூப்பர் சூப்பர். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்று. சூப்பர் சூப்பர். அருமையான மாடு. ஆகா ஆகா சூப்பர் மாடு.
மாடு முடிஞ்சா புடுறா புடுறா மாடு
ஆனா கைத்தோட விட்டாங்க. புருஷகன் மாடு.
விஐ
Super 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 super.
தெற்கு ஒன்றிய செயலாளர் பரமத்தண்ண மாடலா அதுல நிக்குது. தயவு செய்து அதை ஒத்துழைங்க.
மாடுபிடி வீரர் மதுரை மாவட்டம்.
தயவு செய்து அங்க இருக்கிற ஆளுங்க போலீஸுக்கு ஒத்துழைங்க.
சூப்பர். ஆகா ஆகா அட்டா சூப்பர். நெருப்பு மாதிரி போகுதுப்பா மாடு.
இங்க நிக்கிற ஆளுங்க
சூப்பர் சூப்பர். ஆகா சூப்பர். விட்டுட்டாப்லப்பா.
சொல்ல விடாதீங்கடா
ஆகா super super. Powder Pond's powder குலுங்க குலுங்க.
மாடு மா புடுறா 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 புடுறா.
சூப்பர். ஆகா ஆகா சூப்பர் சூப்பர் சூப்பரா சூப்பரா. ஒரு மாடு சேலம் மாவட்டம். சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஆ மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் சூப்பர். அருமையா கழட்டுச்சுப்பா.
சார்.
கோவத்தக்குடி பாஸ்கர் பெரிய கருப்பன். சூப்பர்ப்பா.
அருமையா அருமையான மாடு மாடு
பெரிய கருப்பன். கருப்பு தேவன் பட்டி மாடு. சூப்பர். அருமையா போகுதுப்பா. தேனி மாடு. சூப்பர். அருமையான மாடுப்பா. மதுரை மாவட்டம் கப்பலூர்.
அது நவீன சீட்ல உட்கார, சீட்ல உட்கார.
ஆகா சூப்பர் சூப்பரா சூப்பரா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஒருத்த கட்டு ஒருத்த கட்டுறா ஒருத்த கட்டு மாட்ட ஒருத்த கட்டு.
மாடு வெற்றி பெற்றது. விட்டுரு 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 விட்டுரு. ஒருத்த கட்டினா தான் தம்பி விட்டுரு. மாடு வெற்றி பெற்றது.
பொங்கல் வாழ்த்துக்கள்டா.
அண்ணே, இந்த சும்மா கேமரா வச்சுட்டு அங்க உட்காந்துருக்காங்க, கீழே இறங்குங்க.
விட்டுரு. சூப்பர். எச்சரிக்கை. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
போறா போறா.
அழகான மாடு. சூப்பர்ப்பா மாடு.